வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் திரு சோ அவர்களின் வால்மீகி இராமாயணம் ஆய்வு கண்ணோட்டத்தில் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் இன்று இருபத்தோராவது பகுதியாக தசரதர் அளித்த விளக்கங்கள் என்ற பகுதியை பார்க்க இருக்கிறோம். இது அயோத்தியா காண்டத்தில் வருகிறது. அது முதல்ல குறிப்பு மாதிரி கொடுத்துறார். சபைக்கு அழைத்து வரப்பட்ட ராமரிடம் தசரத மன்னர் பட்டாபிஷேக செய்தியை சொல்லி பிற அறிவுரைகளையும் கூறுவது, கௌசல்யிடம் சிலர் சென்று பட்டாபிஷேக செய்தியை தெரிவிப்பது, பட்டாபிஷேக செய்தி கேட்டு கௌசல்யின் மகிழ்ச்சி, ராமரை மீண்டும் தன் முன்னிலைக்கு அழைத்து வருமாறு தசரதர் கூற ஏன் இந்த அழைப்பு என்று சந்தேகத்தினுடையே ராமர் மன்னர் முன்னிலையில் போய் நிற்பது, அடுத்த தினமே பட்டாபிஷேகம் என்ற முடிவுக்கு வருவதற்கான காரணங்களை தசரதர் ராமரிடம் விளக்கிச் சொல்வது, ராமர் கௌசல்யாவை சந்திக்க அவருடைய அந்தப்புறத்திற்கு செல்வது ஆகிய பகுதிகள் இந்த அத்தியாயத்தில் இடம்பெறுகின்றன. இப்போ அத்தியாயத்துக்குள்ள நுழைவோம். தசரதர் சுமந்திரரை அழைத்து ராமரை உடனே அவ்விடம் அழைத்து வருமாறு உத்தரவிட்டார். ராமரை அழைத்து செல்ல சுமந்திரர் விரைந்தார். ராமரின் வரவை எதிர்பார்த்து பலரும் காத்திருந்தனர். தேவேந்திரனை சுற்றி தேவர்கள் இருப்பதைப் போல தசரத மன்னரை சுற்றி வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு ஆகிய பல்வேறு திசைகளில் வசிக்கிற மக்களும் மன்னர்களும் பிரபுக்களும் அங்கு அமர்ந்திருந்தார்கள். இவ்வாறு நல்லோர்களால் சூழப்பட்டு இந்திரன் போல் காட்சி அளித்துக் கொண்டிருந்த தசரதரை நோக்கி ராமர் வந்தார். நிகரற்ற முகப்பொழிவு, உருண்ட தோள்கள், நீண்ட கைகள், மத யானையை போன்ற நடை ஆகியவற்றோடு அங்கே வந்த ராமரை கண்டு தசரதரின் உள்ளம் சொல்ல முடியாத மகிழ்ச்சி அடைந்தது. மன்னரின் அருகே சென்ற ராமர் அவருடைய கால்களில் தனது தலையை வைத்து வணங்கி நின்றார். மகனை மார்போடு அணைத்து மகிழ்ந்த மன்னர் அவரை ஓர் அழகிய சிம்மாசனத்தில் அமருமாறு பணித்தார். அந்த சபையின் நடுவே ராமர் அமர்ந்தபோது சந்திரன் தோன்றியதால் பிரகாசிக்கிற வானம் போல அந்த சபை ஒளி வீசியது. அப்போது தசரதர் ராமரை பார்த்து பேசத் தொடங்கினார். என்னுடைய மூத்த மகனாகியவனும் எல்லா நற்குணங்களும் நிறைந்தவனும் இந்த சபையோரால் முழு மனதோடு ஏற்கப்பட்டவனுமாகிய உனக்கு இளவரச பட்டம் சூட்டுவதாக முடிவு செய்திருக்கிறேன். புஷ்ய நட்சத்திரம் கூடிய சுபதினத்தில் உனக்கு பட்டாபிஷேகம் நடக்கும். மகனே, இயற்கையிலேயே உன்னிடம் நற்குணங்கள் நிறைந்திருக்கின்றன. இருந்தாலும் சிறந்த மனிதர்களுக்கும் கூட நலம் தரக்கூடிய ஒரு சில வார்த்தைகளை சொல்கிறேன், கேள். அடக்கத்தை என்றும் கைவிடாதே. ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு உன்னுடைய அடக்கம் மேலும் வளர வேண்டுமே தவிர குறைந்துவிடக்கூடாது. பிறர் பார்வைக்கு தென்படுகிற நற்குணங்கள், மற்றவர் பார்வைக்கு புலப்படாத நல்ல எண்ணங்கள் ஆகிய இரண்டையுமே மென்மேலும் வளர்த்து கொண்டு எல்லா மக்களையும் நீ மகிழ்விப்பாயாக. பொக்கிஷத்தை ஒழுங்காக பராமரித்து, ஆயுத சாலைகளை நன்றாக சீரமைத்து, உணவுப் பொருட்களை சேமித்து வைத்து மக்களை மகிழ்விப்பதில் ஒரு கணமும் தவறிவிடாமல் பூமியை எவன் ஆள்கிறானோ அவன் மற்ற மன்னர்களாலும் மதிக்கப்படுகிறான். உனது செயல்பாடு அவ்விதமே ஆகுக. மகனே, ஐம்புலன்களையும் வென்றவனாக இருப்பாயாக.
மன்னர்களின் ஏழு குறைகள் உன்னை அணுகாமல் இருக்கட்டும். இந்த இடத்துல ஒரு குறிப்பு மாதிரி கொடுக்கிறார். நம்ம முன்னோர்கள் எந்த அளவு சிந்தித்திருக்கிறார்கள் என்பதை அந்த குறிப்பு விளக்குகிறது. அதாவது ஒரு அரசனுக்கு எதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத இங்க பட்டியல் இடுகிறாங்க. பிற பெண்கள் மீது ஆசை, சூதாட்டத்தில் விருப்பம், வரைமுறையின்றி வேட்டையாடுவது, மதுபானம் அருந்துவது, அர்த்தமற்ற பேச்சுக்களில் ஈடுபட்டு மரியாதையை குறைத்துக் கொள்வது, தன் முன் நிற்கும் குற்றவாளிக்கு விதிமுறையை மீறிய தண்டனையை அளிப்பது, பொக்கிஷத்தில் இருக்கும் மக்கள் பணத்தை மனம் போன வழியில் செலவிடுவது ஆகிய ஏழு குணங்கள் மன்னர்களிடம் எளிதில் வந்து சேர்ந்து விடக்கூடிய குறைகளாக தர்மசாஸ்திரங்களில் குறிப்பிடப்படுகிறது. அடுத்தால் அத்தியாயத்துக்கு மறுபடியும் வர சபையோர் மெய்சிலிர்த்து போய் நிற்கும் வகையில் இப்படி தசரத மன்னர் பேசிய பின்னர் அங்கு நின்று கொண்டிருந்த ராமரின் நண்பர்கள் சிலர் அங்கிருந்து உடனே விரைந்து சென்று கௌசல்யிடம் இந்த நற்செய்தியை தெரிவித்தார்கள். புஷ்ய நட்சத்திரம் கூடிய நாளைய தினத்திலேயே ராமருக்கு பட்டாபிஷேகம் செய்விப்பது என்று தசரத மன்னர் முடிவெடுத்திருக்கிறார் என்ற நற்செய்தியை அறிந்த கௌசல்யை அந்த செய்தியை கொண்டு வந்தவர்களுக்கு ரத்தினங்களையும் வைரங்களையும் பரிசாக கொடுத்து அனுப்பினார். இப்படி கௌசல்யை மனமகிழ்ந்து கொண்டிருந்த பொழுது ராமர் தசரத மன்னரை வணங்கி விடைபெற்று தனது மாளிகைக்கு சென்றார். சபையில் இருந்த மற்றவர்கள் எல்லாரும் மன்னரிடம் விடைபெற்று கொண்டு தங்கள் தங்கள் வீடுகளுக்கு போய் ராமரின் நன்மைக்காக தங்கள் தங்களுடைய குலதெய்வங்களுக்கு பூஜைகளை செய்தார்கள். சபையை விட்டு எல்லாரும் சென்ற பிறகு தசரத மன்னர் யோசனையில் ஆழ்ந்தார். தீர்மானங்கள் செயலாற்றப்படுவதில் அடங்கியுள்ள நுணுக்கங்களை எல்லாம் முறையாக அறிந்த அந்த மன்னர் தன் மனதில் எழுந்த தீர்மானத்தை பற்றி மீண்டும் நினைத்து பார்த்தார். புஷ்ய நட்சத்திரம் கூடிய நாளைய தினத்தில் என் மகனுக்கு இளவரசு பட்டாபிஷேகம் நடக்கும். நாளைய தினம் முதல் ராமன் இளவரசன் என்று அதிகாரபூர்வமான உரிமையை பெற்று நாடாளத் தொடங்குவான். மீண்டும் ஒரு முறை ராமனிடம் பேசுவது நல்லது என்று தன் மனத்திற்குள்ளே யோசித்த ரா தசரதர் தன்னுடைய தனி அறைகளில் ஒன்றுக்கு சென்று சுமந்திரரை அழைத்து ராமனை மீண்டும் அழைத்து வரச் சொன்னார். தசரதரின் உத்தரவை ஏற்று சுமந்திரர் ராமருடைய மாளிகைக்கு செல்ல அங்கே வாயிலை காத்து கொண்டிருந்தவர்கள் ராமரிடம் சுமந்திரர் வந்திருக்கும் செய்தியை தெரிவித்தார்கள். அந்த நேரத்தில் அங்கே சுமந்திரர் வருவதற்கு என்ன காரணம் இருக்கக்கூடும் என்று புரியாத நிலையில் ராமர் சுமந்திரரை அழைத்து வருமாறு உத்தரவிட்டார். அவ்வாறே சுமந்திரர் அவர் முன்னிலையில் வந்து நிற்க, நீங்கள் மீண்டும் இங்கே வருவதற்கு ஏதோ அவசர காரணம் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். அது எதுவாக இருந்தாலும் சரி, அதை முழுமையாக என்னிடம் சொல்லிவிடுங்கள் என்று ராமர் கூறினார். சுமந்திரர் தங்களை மீண்டும் நேரில் பார்க்க விரும்புவதாக மன்னர் கூறினார். செய்தியை சொல்லிவிட்டேன். இனி மன்னரின் மாளிகைக்கு செல்வது செல்லாமல் இருப்பதும் உங்களுடைய மன விருப்பத்தை பொறுத்தது என்று கூறினார்.
இங்கு மறுபடியும் ஒரு குறிப்பு கொடுக்கிறார். ராம பட்டாபிஷேகத்தில் சிக்கல் ஏற்படும் என்பதற்கு இந்த கட்டத்திலேயே ஒரு கோடி காட்டப்படுவதாக எனக்கு தோன்றுகிறது. மன்னர் தன்னை மீண்டும் அழைப்பதற்கு என்ன காரணமாக இருக்கக்கூடும் என்ற எண்ணம் ராமர் மனதில் தோன்றுவதும், செய்தியை தெரிவித்த சுமந்திரர் போவதும் போகாதும் ராமர் இஷ்டம் என்று கூறுவதும் விவகாரம் ஒன்று வளரப்போகிறது என்பதற்கான அறிகுறிகளாகவே தெரிகின்றன. பட்டாபிஷேக சிக்கல் பற்றி சில விவரங்களை பிறகு பார்ப்போம். மறுபடியும் அத்தியாயத்துக்குள்ள வந்தார். சுமந்திரர் சொன்ன செய்தியை கேட்ட ராமர் தந்தையின் உத்தரவை ஏற்று அவருடைய மாளிகைக்கு சென்று வணங்கி நின்ற போது தசரத மன்னர் ராமரை மார்போடு அணைத்து ஒரு ஆசனத்தில் அமருமாறு கூறினார். பின்னர் ராமரை பார்த்து கொஞ்சம் விவரமாக பேசத் தொடங்கினார். பல வருடங்கள் கழிந்து போவதை நான் கண்டுவிட்டேன். எனக்கு வயது மிகவும் முதிர்ந்து விட்டது. என்னுடைய மன விருப்பங்கள் எல்லாம் ஈடேறிவிட்டன. அளவற்ற அன்னதானங்களை செய்தேன். தாராளமாக வெகுமதிகள் கொடுத்து யாகங்கள் பல நடத்தினேன். நீ மகனாக பிறந்ததால் பேரானந்தம் கிடைக்க பெற்றேன். உயர்ந்த குணங்கள் நிரம்பிய மகன் தானம், தர்மம், கருணை, யுத்தம் என்கிற அரசனுக்குரிய செயல்பாடுகளால் கிடைக்கக்கூடிய புண்ணியங்கள், தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் முன்னோர்களுக்கும் செய்ய வேண்டிய கடமைகளை முழுமையாகவும் கவனத்தோடும் செய்வதால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் ஆகிய எல்லாமே எனக்கு கிட்டிவிட்டன. ஆகையால் இந்த நிலையில் உனது பட்டாபிஷேகத்தை முறையாக முடித்து வைப்பது என்பதை தவிர வேறு ஒரு விருப்பமும் என் மனதில் இப்போது இல்லை. நான் இன்னமும் செய்ய வேண்டிய காரியம் ஒன்று மீதி இருப்பது உனது பட்டாபிஷேகம் ஒன்றுதான். இந்த நிலையில் நான் சொல்லப்போகும் வார்த்தைகளை கவனமாக கேட்டுக்கொள். இவ்வாறு ஒரு முன்னுரையுடன் தன் பேச்சை தொடங்கிய தசரதர் மேலும் தொடர்ந்தார். மகனே, மக்கள் அனைவரும் ஆட்சியின் அதிகாரம் உன் கையில் வர வேண்டும் என்று நினைப்பதால் உனக்கு இளவரசனாக பட்டாபிஷேகம் செய்ய நான் தீர்மானித்தேன். இது ஒரு புறம் இருக்க, இரவில் நான் மிகவும் கெட்ட கனவுகளை காண்கிறேன். ஒரு பயங்கரமான இடியின் பேரிரைச்சலோடு ஒரு கொள்ளிக்கட்டை இங்கே வந்து விழுவது போல் நான் கனவு காண்கிறேன். அது மட்டுமல்ல, வரும் பேராபத்தை குறிக்கிற வகையிலும் மனதிற்கு கவலையை தருகிற வகையிலும் பல அபசகுனங்களை நான் காணத் தொடங்கி இருக்கிறேன். மேலும் சூரியன், அங்காரகன், ராகு என்கிற கிரகங்களால் எனது ஜென்ம நட்சத்திரம் பீடிக்கப்பட்டிருப்பதாக ஜோதிடர்கள் கூறுகிறார்கள். மன்னனின் மரணம், அரசனுக்கு பேராபத்து போன்றவைகளே இந்த அபசகுனங்களுக்கும் கெட்ட கனவுகளுக்கும் பலனாக கூறப்படுகிறது. கிரகநிலைகளின் காரணமாக சம்பந்தப்பட்ட மனிதன் அறிவு தடுமாறுவான் என்றும் சொல்லப்படுகிறது. ராமா, இந்த நிலையில் தான் என் உயிர் உடலை விட்டு பிரிவதற்கு முன்பாக உன் பட்டாபிஷேகம் நடந்து முடிந்துவிட வேண்டும் என்று நான் முடிவெடுத்தேன். அப்படி உயிர் பிரியப் போவதில்லை என்று வைத்துக் கொண்டாலும் கூட மனிதனுடைய அறிவு நிலையற்றது, மாறும் இயல்பை உடையது, அழிந்துவிடக்கூடியது. அப்படி எதுவும் நேராமல் இருக்கும் போதே இந்த பட்டாபிஷேகம் நடந்துவிட வேண்டும். இன்று புனர்வசு நட்சத்திரம், நாளைய தினம் புஷ்ய நட்சத்திரம். ஜோதிடர்கள் புஷ்ய நட்சத்திரத்துடன் கூடிய தினத்தை மிகவும் பொருத்தமுள்ளதாக குறிப்பிடுகிறார்கள்.
மகனே, நாளைய தினம் பட்டாபிஷேகம் நடக்க இருப்பதால் நீ இன்றைய தினம் உனது மனைவியுடன் கூடியவனாக கடும் விரதங்களை மேற்கொள்ள வேண்டும். முழுமையான உபவாசம் இருந்து தர்ப்பையினாலான படுக்கையின் மீது படுத்து தெய்வ சிந்தனையிலேயே உன் மனம் ஈடுபட்டிருக்குமாறு செய்ய வேண்டும். இந்த மாதிரி காரியங்கள் இடையூறுகளினால் கெடுக்கப்படக்கூடியவை என்பதை மன்னர்களின் சரித்திரத்தில் இருந்து புரியும். ஆகையால் உன் நண்பர்களாலும் காவலர்களாலும் நீ இன்று முற்றிலும் பாதுகாக்கப்பட்டவனாக இருக்க வேண்டும். மன்னர் மேலும் தொடர்ந்தார். பரதனோ இந்நேரத்தில் ஊரில் இல்லை. ஆனால் நாளைய தினம்தான் பட்டாபிஷேகத்திற்கு மிகவும் சிறந்த தினம் என்று பண்டிதர்கள் கூறுகிறார்கள். ஆகையினால் பரதன் ஊரில் இல்லை என்றாலும் கூட நாளைய தினமே பட்டாபிஷேகம் நடத்தப்பட வேண்டும் என்று நான் முடிவெடுத்தேன். இதை தவிர வேறொரு காரணமும் இருக்கிறது. உன்னுடைய தம்பியாகிய பரதன் சிறந்த குணங்களை கொண்டவன், மகான்களின் நடத்தையில் பெரும் மதிப்பு வைத்திருப்பவன், இந்திரியங்களை வென்றவன், தர்மத்தில் முழுமையான ஈடுபாடு கொண்டவன். ஆனாலும் கூட என் மனதுக்கு தெரிந்த ஒரு விஷயத்தை சொல்கிறேன். எப்போதுமே தர்ம நெறியின் பாதையில் இருந்து மாறாதவர்கள் கூட பிறருடைய உயர்வை கேட்டு மகிழ்ச்சி அடைவார்கள் என்பது மிகவும் அபூர்வமாக நடக்கிற விஷயம். இவ்வாறு கூறிய தசரதர் இறுதியில் ராமரை பார்த்து, இனி நீ திரும்பி போகலாம் என்று கூறி அனுப்பினார். இந்த இடத்துல மறுபடியும் ஒரு குறிப்பு கொடுக்கிறார். தசரத மன்னர் கண்ட கனவுகளும் அவர் கண்முன்னே நேரிட்ட அபசகுணங்களும் அவருடைய மனசை பெரிதும் பாதித்து விட்டிருந்தன என்பது தெளிவாக தெரிகிறது. அவசர அவசரமாக அடுத்த தினமே பட்டாபிஷேகத்தை நடத்தி முடிக்க நான் செய்த தீர்மானத்தை தான் செய்த தீர்மானத்தை ராமருக்கு விளக்கி விடுவது அவசியம் என்று உணர்ந்துதான் தசரதர் அவரை மீண்டும் வரவழைத்து விவரமாக பேசியிருக்க வேண்டும். அப்படி பேசும்போது மற்ற காரணங்களுடன் பரதன் என்ன செய்வானோ என்ற ஒரு அச்சத்தையும் அவர் தெரிவிக்கிறார். பரதன் அப்படிப்பட்டவன் அல்ல என்று நன்றாக தெரிந்திருந்தும் கூட அரசனுக்கு இந்த கவலை ஏற்பட்டதற்கு காரணம் அவர் கண்ட கனவுகளும் பார்த்த அபசகுனங்களும் தான் என்றுதான் இந்நிலையில் எண்ண தோன்றுகிறது. ஆனால் பிறிதொரு கட்டத்தில் ராமர் பரதனிடம் கூறுகிற ஒரு தகவல் மன்னரின் இப்போதைய இந்த பேச்சுக்கு வேறு ஒரு அர்த்தத்தையும் கொடுப்பதாக அமைகிறது. ஆக தசரத மன்னரின் இந்த பேச்சு பட்டாபிஷேக சிக்கலுக்கான மற்றொரு அறிகுறியாகவே அமைகிறது. இந்த சிக்கலை பற்றிய விவரங்களையும் வாதங்களையும் விரைவிலேயே பார்ப்போம். அடுத்தால் அத்தியாயத்தை முடிக்க போறார். மன்னரிடமிருந்து விடைபெற்ற ராமர் தனது மாளிகைக்கு சென்று பிறகு அங்கிருந்து உடனே புறப்பட்டு தனது தாயான கௌசல்யின் அந்தரப்புறத்திற்கு சென்றார். அங்கே கௌசல்யை புதிய பட்டாடை உடுத்தி பூஜை அறையில் அமர்ந்து தெய்வங்களை துதித்துக் கொண்டிருந்தார் என்பதுடன் இந்த அத்தியாயத்தை முடிக்கிறார். தொடர்ந்து சோ அவர்களின் ஆய்வு கண்ணோட்டத்தில் வால்மீகி ராமாயணத்தை கேட்டு மகிழ பாரத மணித்திருநாடு சேனலை தொடருங்கள் என்று உங்களை விரும்பி வேண்டி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.